கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறை வார்த்தை ஆதியாகமம் 28:13. அதற்கு மேலாக கர்த்தர் நின்று, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர், நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன். Genesis 28:13. There above it stood the Lord, and he said, I am the Lord, the God of your father Abraham and the God of Isaac. I will give you and your descendants the land on which you are lying என்று வாசிக்கிறோம். யாக்கோபுக்கு கர்த்தர் ஆபிரகாம் ஈசாக்குக்கு சொன்னதை திரும்பச் சொல்லுகிறார். தேவன் கொடுப்பேன் என்று வாக்கு பண்ணின தேசத்தை தலைமுறை தலைமுறையாக நினைக்க பண்ணுகிறார் என்பதை நாம் பார்க்கின்றோம். கர்த்தர் ஒரு தடவை சொன்னதினால் அதை மாற்றிக்கொள்ளுகிறவர் அல்ல, அவர் எப்பொழுதும் மாறாதவர் என்பதை நாம் வாசிக்கிறோம். தனிமையிலே யாக்கோபு வந்தாலும் அவரோடு திரள் கூட்ட தேவ தூதர்களை கர்த்தர் அனுப்பினதை இந்த இடத்திலே இந்த தரிசனத்தின் மூலமாக, சொப்பனத்தின் மூலமாக கவனிக்கிறோம். ஏராளமான தேவ தூதர்கள் ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் கண்டார்கள். யாக்கோபோடு கூட வந்தவர்கள் ஏறினார்கள், இறங்கினார்கள். தனிமை என்று யாக்கோபு நினைத்தாலும் தேவன் தம்முடைய தூதர்களை உடன் அனுப்பி அவரை ஆசீர்வதித்து, கர்த்தர் சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுகிறதில்லை என்று ஆண்டவர் சொல்லி அவரை ஆசீர்வதிக்கிறதை 15வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆண்டவர் இந்த வருடத்தின் இந்த கடைசி நாள் வரைக்கும் நம்மை கிருபையாய் காத்தது போல வரப்போகிற புது வருஷத்திலும் நம்மோடு கூட இருந்து அவர் சொன்னதையெல்லாம் நிறைவேற்றி நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.